மலச்சிக்கல் பிரச்சனை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குங்க. உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றுவது ரொம்ப அவசியங்க. ஆனால் தற்போதைய உணவு பழக்கங்களால் நிறைய பேர் மலச்சிக்கல் பிரச்சனையை சந்திச்சுட்டு தான் வரும். ஆனால் இந்த ஒரு மலச்சிக்கல் பிரச்சனையை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம சரி பண்ணலாங்க. ஆனால் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. அதில் ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத உணவு பழக்கம் தான். ஸோ தரம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றதுனால, கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனாலையும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வருவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் தற்போதைய காலத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்றதே நம்ம மறந்துட்டோம். நார்ச்சத்து இல்லாத கொழுப்பு உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், இதை நம்ம சாப்பிட்றதுனால தான் நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. சரி, மலச்சிக்கல் தானே, இதை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா குடல் சார்ந்த பிரச்சனையாகவே நமக்கு மாறிடும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குடல் புழுக்கள் தொந்தரவு அதிகமாகவே இருக்குங்க. இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு பசிக்கவே செய்யாது, வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் மெடிக்கலில் இதுக்காக டேப்லெட்லாம் வாங்கி சாப்பிடணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யலாம். சரி வாங்க, இந்த மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய என்ன உணவுகளை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது ரொம்பவே ஒரு முக்கியமான பொருளுங்க, விளக்கெண்ணெய். அந்த காலத்துல இருந்தே இந்த விளக்கெண்ணெயை பல நூற்றாண்டு காலமாக மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குறதுக்கு பயன்படுத்தி வந்தாங்க. இந்த விளக்கெண்ணெய் பார்க்கறதுக்கு ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக தாங்க இருக்கும். குடல் புழுக்களை கொல்லக்கூடிய பண்பு இதில் அதிக அளவு இருக்குங்க. ஒரு பாத்திரத்தில் பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த விளக்கெண்ணெயை சேர்த்து கொஞ்சம் மிதமான சூட்டில் இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இரவில் நீங்கள் படுக்க போகிற டைம் இந்த பாலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நம்ம மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்யுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது ஆளி விதை. இந்த ஆளி விதையில நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குங்க. தினமும் நீங்க சாப்பிடும் உணவுல ஆளி விதைகளை அதிக அளவு நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றது நல்லது. காலையில நீங்க எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு ரொம்ப வெதுவெதுப்பான தண்ணியில ஆளி விதைகளை சேர்த்து அப்படியே நீங்க குடிச்சிட்டு வரலாம். இந்த ஆளி விதையை நீங்க எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனையை விரைவில் சரி செய்யும். மூன்றாவதா பார்க்கக்கூடியது உலர் திராட்சை. திராட்சையில அதிக அளவு நார்ச்சத்து இருக்குங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை எளிதாக சரி செய்யக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில இருக்கு. ஒரு 10ல இருந்து 15 உலர் திராட்சை எடுத்துக்கோங்க. நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல இதை நீங்க அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியும் நீங்க அப்படியே குடிக்கணும். இதை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையா சரி செய்யும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுக்கு நீங்க இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு காலையில எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடியது லெமன் ஜூஸ்.
இந்த லெமன் ஜூஸ் நீங்கள் எடுக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்ய முடியுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமான மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வெறும் வயிற்றுல காலையில் எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும் போது இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடியது கொய்யா பழம். இந்த கொய்யா பழத்தை நீங்கள் எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்யுங்க. காலையில் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு ஈவினிங் டைமில் ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. கொய்யா பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதுனால இது உங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்யும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி மற்றும் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குங்க. இது உங்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்யும். ஒரு நாளைக்கு 2 பழங்களை நீங்கள் சாப்பிடணும். அதாவது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஈவினிங் டைமில் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை எளிமையாக சரி செய்யும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கவங்க என்ன உணவுகளை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருப்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.